இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் உள்ள திறந்த நிலையில் தூர்வாரப்படாமல் உள்ள சாக்கடை கால்வாய்களால் உருவாகும் துர்நாற்றத்தையும் நோய் தொற்று அபாயத்தையும் தடுக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்துக் கொண்டு வரும் நிலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதைப் போலவே அடிப்படை வசதிகளிலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள கால்வாய்கள் வழியாக சாக்கடை நீர் பாய்வதால் துர்நாற்றம் வீசுகிறது. இந்நிலையில் புதுச்சேரியின் முக்கிய சாலைகளான நேரு வீதி, எம்ஜிஆர் ரோடு சந்திப்பு, கடலூர் சாலை, அந்தோணியர் கோவில் அருகே உள்ள வாய்க்கால் பகுதி, ரங்கப்பிள்ளை வீதி, செஞ்சி சாலை சந்திப்பில் உள்ள வாய்க்கால், புதுச்சேரி அரசு மருத்துவமனை, மாதா கோவில் எதிரே உள்ள கால்வாய் பகுதி உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ள சாக்கடை கால்வாய்கள் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைவதோடு மட்டுமல்லாமல் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் உள்ளது. மேலும் சுற்றுலா தலமான புதுச்சேரி மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த துர்நாற்றத்தின் காரணமாக முகம் சுழிக்கும் நிலையும் மாநிலத்தின் தூய்மை குறித்து சுற்றுலா பயணிகளிடம் தவறான கண்ணோட்டம் உருவாகும் நிலை ஏற்படும் என்று இதனால் உடனடியாக இதுகுறித்து நகராட்சி நிர்வாகமும் அரசும் துரித நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.